சூப்பராக மணக்க மணக்க நம்ம உளுந்து chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரோட்டு கடை, ரெஸ்டாரண்ட் எது வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் ஹோட்டலில் இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்காகவே எல்லோரும் வருவாங்க. நம்மக்கிட்டே இன்ஸ்டன்ட் இட்லி மாவு இருக்குங்க. வாவ், இட்லி நல்லா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்க. நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது பாருங்க. இந்த இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி அழுத்துனா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தாலே சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். உங்கள் குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டேங்குதா, அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு இதை ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுத்து விடலாம்.
ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகிறேன். எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா I think ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்கேங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, cook with sangeetha மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் 1 kg ஆர்டரா இருக்கணும்.
ஆஃபர் முடியறதுக்கு இன்னும் 3 நாள் தாங்க இருக்குது. ஸ்டாக்கும் முடிய போகுது. ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக ஆர்டர் கிடச்சிடுங்க.
கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. திரும்பவும் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உளுந்து chutney தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சுவையாக எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ தேவையானதெல்லாம் போட்டுடலாம். உடச்ச கருப்புளுந்து 2 கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட 50 கிராம் இருக்கும். இப்போ நான் செய்ய போகிற chutney அளவு குறைஞ்சது 5 பேர் சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த அளவு தான் நான் எடுக்கிறேன். இப்போ உளுந்து இதிலே கொட்டிடலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இந்த உளுந்து நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கணுங்க. இது நீங்கள் ஒரு 3 to 4 நிமிஷம் அப்படியே கம்மியான தீயில வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா வாசம் வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது நல்லா வறுத்தாச்சுன்னு. நான் வந்து உடச்ச கருப்புளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் முழுசா இருக்கிற கருப்புளுந்து வேணாலும் போட்டுக்கலாம், வெள்ளை உளுந்து வேணாலும் போட்டுக்கலாம். பட் இந்த கருப்பு உளுந்துல பார்த்தீங்கன்னா சத்துக்கள் அதிகமாக இருக்கு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் அதிகமாக போகிற பெண்கள், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாத குழந்தைங்களுக்குலாம் உளுந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா இதில் புரத சத்து அதிகமாக இருக்கு. இந்த உளுந்து லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 5 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். 2 காஷ்மீர் மிளகா போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா நல்ல ஒரு கலருக்காக தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. மிளகா வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் இதிலே சேர்த்து வறுக்கும் போதும் நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். அப்போ நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, கலரும் மாறிடுச்சு, வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இது உடனே வேற ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. இது வந்து தீயக்கூடாது. தீஞ்சிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா chutney வந்து அப்படியே கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பதமாக இந்த மாதிரி செவக்கிற மாதிரி வறுத்துக்கிட்டா போதுங்க. இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ மீதி தேவையானதும் இதே கடாயிலே வதக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயிலே 5 பல்லு பூண்டு போட்டுடலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுத்தது மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதில் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுடலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. வெங்காயம் நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். இது பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போது சின்னதாக ஒரு துண்டு புளி போட்டுக்கலாங்க. இப்போ இதுவும் சேர்த்து கிளறிக்கலாம். இந்த புளி இதில் போடும்போதும் வெங்காயம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் கலராக வரும். வெங்காயம் நல்லா செவந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி இலை இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அதுவும் இந்த மாதிரி தண்டோடு போடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படியே கிள்ளிட்டு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை ஒரே ஒரு கிளறி கிளறி கொடுத்தா போதும். இந்த இலை அப்படியே சுருங்கி வரும். அந்த அளவுக்கு வதக்கிட்டாலே போதும். அவ்வளோதாங்க. இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ அரைச்சிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்த உளுந்தம்பருப்பும் மிளகாயும் கொட்டிக்கலாங்க. அடுத்து இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாங்க. இது வந்து வறுக்காத ஜீரகம். ஸோ வறுக்காத ஜீரகம் கொஞ்சமாக போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து 1 டீஸ்பூன் கல்லுப்பும் போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கொர கொரன்னு அரைச்சாச்சுங்க. எல்லாம் ஒன்றா கொட்டி அரைச்சோமா இந்த உளுந்து பருப்பு நைஸாகவே ஆகாது. ஸோ அதனால ஃபஸ்ட்டு இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கணுங்க இப்படி. அடுத்தது வெங்காயம், கொத்தமல்லி, புளி வதக்கி வச்சோம் இல்லைங்களா, இப்போ அதுவும் கொட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு chutney குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உளுந்தம் பருப்பு வெங்காயம்லாம் போட்டுக்கணுங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நீங்கள் திக்காக வேணாலும் இந்த chutney யூஸ் பண்ணலாம், தனியாட்டம் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. தனியாட்டம் யூஸ் பண்ணுறதுன்னா அதுக்கு தகுந்த காரம் புளிப்பு இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் தாங்க இந்த chutney அரைச்சி எடுக்க போகிறேன். இது வந்து நீங்கள் அம்மிக்கல் ஆட்டுக்கல் ஆட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்லை. இந்த சட்னியை அப்படியேவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தா இந்த சட்னியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க. வாங்க, இதுக்கு சிம்பிளாக எப்படி ஒரு தாளிப்பு கொடுக்கறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இந்த ரெசிபி ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு இதிலே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். அடுத்தது 4 மிளகா வத்தல் போட்டுக்கலாம். சின்னதாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அதை கீறிட்டு அதில் இருக்கிற விதையை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா போடும்போதும் நல்லா இதுலேருந்து வாசனை கிடைக்குங்க. ஆனால் காரம் வராது, ஏன்னா இதுலேருந்து விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதிலே கொட்டிடலாம். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. அடுத்தது 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சட்னியில் கொட்டிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம உளுந்து chutney ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் பார்க்கணுன்னா சும்மா சாப்பிட முடியுமா? இதுக்கு இட்லியோ தோசையோ வேணும்ல. வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு இட்லியில தாங்க நான் இந்த chutney தொட்டு சாப்பிட்டு காட்ட போறேன். நம்மகிட்டே இன்ஸ்டன்ட் இட்லி மாவு இருக்குங்க. உங்கள ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, அக்கா இன்ஸ்டன்ட் இட்லி மாவு எங்களுக்கு வேணும், அதுவும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இன்ஸ்டன்ட் இட்லி மாவு செய்யறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுக்கு போகிற மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஊற வச்சு ஆட்டும் போது இட்லி வந்து சாஃப்டாக வந்துருங்க. பட் இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு எந்த கலப்படமே இல்லாத சாஃப்டா வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட இருக்கிற இட்லி மாவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இதுல இட்லியும் செஞ்சுக்கலாம், தோசையும் செஞ்சுக்கலாம். தோசைலாம் சுட்டிங்கன்னா அப்படியே பொன்னிறமா வரும். யூஸ்வலா பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் மிக்ஸ்ல வந்து உங்களுக்கு தோசை நல்லா பொன்னிறமா வராது. பட் இந்த மாவுல சுட்டு பாருங்க, பொன்னிறமா வரும். இதுல வந்து உளுந்து வெந்தயம்லாம் அதிகமா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் உளுந்து வெந்தயம் அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டன்டா செய்யறோம். அப்ப அதிகமா போட்டாதான் உங்களுக்கு மாவு நல்லா புளிக்கவும் செய்யும். அதே மாதிரி இட்லி சாஃப்டாவும் இருக்கும். நான் இதுல போட்டிருக்கிற இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணாது. ஸோ பாலிஷ் பண்ணாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பாலிஷ் பண்ணா இட்லி நல்லா வெள்ளையா இருக்கும். பாலிஷ் பண்ணாத அரிசி போட்டோமா நமக்கு இட்லி வந்து கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கும். ஆனா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து இன்ஸ்டன்ட் இட்லி மாவு தாங்க. நான் முன்னாடி நாளே இதை கரைச்சி புளிக்க வச்சிருந்தேன். நல்லா பொங்கி வந்திருக்குங்க. நான் வந்து இப்போ இந்த மாவு ஆட்டி வச்சு 3 நாள் ஆகுது. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கொஞ்சம் கூட இந்த பபிள்ஸ் குறையாம இருக்கு. இந்த மாதிரி பபிள்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு இட்லி சாஃப்டா வரும். இப்போ இந்த மாவை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. நீங்க இந்த மாதிரி பேக்கெட்டா இருக்கிற மாவை ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாவையும் கொட்டி அதுலயே உங்களுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்பதான் புளிக்கும். நல்லா கட்டி இல்லாம கரைச்சிக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டம் கரைக்கக்கூடாது. நல்லா இட்லி மாவு பதத்துல திக்கா கரைச்சி வைக்கணும். திக்கா கரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இட்லி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தோசைக்கு தனியா தண்ணி ஊற்றி ரொம்ப டைலூட் பண்ண வேண்டாம். தோசைக்கு இந்த பதத்துல இருந்தாவே கரெக்டா இருக்கும். ஏன்னா இதுல உளுந்து வெந்தயம் நிறைய இருக்கு. ரொம்ப தண்ணி ஊத்திட்டீங்கன்னா உங்களுக்கு தோசை சரியா வராது. தோசைக்கு இட்லி மாவு பார்த்துக்கே ஊத்துனீங்கன்னா சூப்பரா வருங்க. அடுப்பணல் மட்டும் கம்மியா வச்சு ஊத்திக்கோங்க. நீங்க மாவு கரைக்கும் போது பாத்தீங்கன்னா கட்டி கட்டியா வர மாதிரி இருக்கும். ஏன்னா உளுந்து வெந்தயம்லாம் இருக்கிறதுனால. ஸோ அதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம். 1-2 சிறு கட்டியா இருந்தாலும் அடுத்த நாள் பொங்கி வரும்போது எல்லாமே நல்லா கரைஞ்சிடும். ஆனா உங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டா சூப்பரா வருங்க. இதுல நான் எதையுமே ஹைட் பண்ணவே இல்லை. நீங்க கரைச்சிங்கன்னா மாவோட கலர் இப்படிதான் இருக்கும். இப்போ எப்படி நான் இட்லி ஊத்திட்டு காட்டுறனோ அதே கலர்ல தான் உங்களுக்கும் வரும். ஸோ இது பாலிஷ் பண்ணாத அரிசி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இது இட்லி பிளேட்ல ஊத்திக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இட்லி பிளேட் உள்ளே வச்சிடலாம்.
இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது 14 நிமிஷம் வேக விட்டுறலாங்க. நீங்கள் எப்பயும் எப்படி வேக வைப்பீங்களோ அப்படியே வேக வச்சுக்கலாம்.
A few minutes later.
அவ்வளோதாங்க, இட்லி வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சைடில் ஆவியும் வருது. இப்படி வந்தாலே இட்லி வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், இட்லி நல்லா எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கு பாருங்க. நம்ம மாவு கரைச்சி வச்சு நல்லா பொங்கி வந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். இப்படி ஹோல்ஸ் வந்தால் தான் இட்லி வந்து சாஃப்டாக இப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். எந்த கெமிக்கலுமே இல்லாத ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி இவ்வளோ சாஃப்டாக இருக்குமா? நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சாஃப்டான இட்லியை நம்ம chutney யோடு வச்சு சாப்பிடணுங்க. இந்த இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி அழுத்துனா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தாலே சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த இட்லியும் வந்து வாசனையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். மெயினாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இட்லிக்கு கரைச்சி மாவு ஊற வைக்கிற டைமிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் வெயில் இருக்கிற பகுதியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 8 to 10 மணி நேரம் ஆகும். குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு மாவு புளிக்கிறதுக்கு 10 to 14 மணி நேரம் கூட அவங்க எப்படி அவங்க கரைக்கணும்னா ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ஊற்றி கரைங்க. தண்ணி ஜில்லுன்னு இருந்தாலும் உங்களுக்கு மாவு சீக்கிரம் புளிக்காது. அதே மாதிரி கையால் கரைங்க, அப்பதான் மாவு சீக்கிரம் புளிக்கும். மாவு கரைச்சிட்டு ஓவனோ இல்லை ஓடிஜி இருந்ததுன்னா அங்கே உள்ள வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆனால் ஓவன் ஓடிஜிலாம் ஆன் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ரூம் டெம்பரேச்சருக்காக தான் நம்ம அதில் வைக்கிறோம். ஸோ அந்த மாதிரியும் வச்சு நீங்கள் புளிக்க வைக்கலாம். இப்போ நம்ம ஹெல்த்தியான chutney ஊற்றி சாப்பிட்ருவோமா? இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றேங்க. பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கிற இந்த இட்லி போட்டு ஹெல்த்தியான chutney யோட நல்லா அப்படி புரட்டி புரட்டி எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாமா? ஓ my God, அவ்வளோ சூப்பராக இருக்கா. நீங்கள் ரோட்டு கடை, ரெஸ்டாரண்ட் எது வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்கள் ஹோட்டலில் இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த chutney க்காகவே எல்லோரும் வருவாங்க. எல்லா அளவுகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து ரொம்ப புளிப்பு போடக்கூடாது, ஏன்னா உளுந்து அதிக புளிப்பு இழுக்காது. அதே மாதிரி நீங்கள் எப்படி தான் தண்ணியாட்டம் அரைச்சாலும் நல்லா கொஞ்சம் திக்காயிடும். ஏன்னா உளுந்து போட்டிருக்கிறதுனால. கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்புகளோடு செஞ்சீங்கன்னா உங்களாலையும் இதே மாதிரியே செய்ய முடியுங்க. இட்லி பிடிக்காதுங்கிறவங்க, chutney பிடிக்காதுங்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, உங்கள் குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டேங்குதா, அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு இதை ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுத்து விடலாம். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இட்லியும் பஞ்சு மாதிரி இருக்கா, உள்ளே போகிறதே தெரியல. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And see you, bye, love you all.
A few moments later.
Hi friends, welcome to cook with Sangeetha. So வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா என்னுடைய என்ன சொல்கிறது ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகிறேன். எத்தனை வருஷம்னு கேட்டிங்கன்னா I think ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. என்னுடைய ரூம்மேட்டு காலேஜ் படிக்கும்போது. ஸோ அவங்கள பார்க்க தான் போயிட்டே இருக்கேன். நான், கிருஷ்ணா, சாமி எல்லாரும் போயிட்டே இருக்கோம். ஹாய் சொல்லுங்க எல்லாரும். Say hi.
இல்ல கிருஷ்ணா,
யாரு தெரியுமா? என் ஃப்ரெண்டு.
வாயா வாங்க, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
I'm very happy எல்லாத்தையும் பார்த்ததுல. ஹாய் ஹாய் ஹாய். பாரு, எல்லாம் ஃபேமிலியா விட்டுட்டு இது ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு.
No.
ஸ்ட்ராபெரியா? நிஜமாவா? நம்ம ஐஸ்கிரீம் நல்லா பண்ணுவாங்க. வெளியில நின்று என்ன அதுல உங்களுக்கு ஸ்ட்ராபெரி தான் பிடிக்கும்? ஸ்ட்ராபெரி சாக்லேட் சரி, நெக்ஸ்ட் டைம் நான் வரையில எனக்கு வெண்ணிலா பண்ணி தருவீங்களா?
வீடியோ போயிடும்.
நைட் ஆக்சுவலாக நீங்கள் இருக்கிறதா இருந்தால் நான் கூட்டிட்டு போயிருப்பேன். நேரில் ஆக்சுவலாக இல்லை, அப்படிலாம் நைட்லாம் என்ன பண்ணுறோம்?
Sir
Okay, bye. Take care, bye.
Bye.
Time இருந்தால் உள்ளே போகலாம்.
இல்ல.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be two hearts running wild.